வணக்கம், என் பெயர் ஆதிபிகா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று சர்வதேச காடுகள் தினம். காடுகள் பூமியின் நிலப்பரப்பின் முன்னில் ஒரு பகுதியை உள்ளடக்கியது. உலக நிலப்பரப்பின் முப்பது அளவு காடுகளில் அறுபதாயிரம் வகை தாவரங்கள் உள்ளன. இந்தியாவில் சுமார் இருபத்தி நாலு நிலப்பரப்பு காடுகள் மற்றும் மரங்களால் சூழப்பட்டிருக்கிறது. உலக காடுகளின் பரப்பளவில் ரஷ்யா எழுபத்தெட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் முதலிடத்தில் உள்ளது. புயல், சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களினால் ஏற்படும் பேரழிவுகளை தடுக்கும் கேடயமாக சதுப்பு நில காடுகள் உள்ளன. இவை கடற்கரையை ஒட்டி உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் பூமியின் சுமார் பதினெட்டு புள்ளி ஏழு மில்லியன் ஏக்கர் காடுகள் இழந்து வருவதாக ஆய்வுகள் கூறுகிறது. எனவே நாம் நம்மால் இயன்ற அளவில் காடுகளை அழிக்காமல் பாதுகாப்போம். ஒரு சில மரங்களையாவது நட்டு வளர்ப்போம். மரம் நடுவோம், வனம் வளர்ப்போம், நம் எதிர்காலம் காப்போம். நன்றி, வணக்கம்.